எழுதணும்.
அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி சென்னை தலைமை அலுவலகத்தில் RTI மனு அளிப்பது எவ்வண்ணம் என சிறப்பு முகாம் நடத்தினார்.
ஃபர்ஸ்ட் இந்த 6(1ல போட்டோம் இல்லைங்களா, அதை எழுதணும். அதை எழுதுனதுக்கு அப்புறம் மனு அனுப்பிய அலுவலர் அந்த பெயர் அந்த துறையெல்லாம் எழுதுறீங்க. மனு என்ன தகவல் கேட்டீங்களோ அதனுடைய சுருக்கமாக எழுதுறீங்க. மேல்முறையீட்டு மனுவில் 19(1ல எந்த டேட்டில் எந்த மேல்முறையீட்டு அதிகாரிகளுடைய பதில் என்ன தேதியில் வந்தது அதையும் நீங்கள் எழுதணும்.
நிறுவனர், மாநில தலைவர், மக்கள் போராளி வண்ணையார் A. Ravi BA. BL. DLL.
அதனுடைய முடிவில் என்ன சொல்கிறாங்க, பதில் அளிச்சிங்களா அளிக்கலையா, குறையா இருந்ததா எப்படி இருந்தது அப்படின்றத நம்ம அதில் மென்ஷன் பண்ணணும்.
உடன் மாவட்ட நிர்வாகிகள், பங்கேற்பாளர்கள் அனைவரும் சிறப்பாக கலந்து கொண்டார்கள். மேலும்
அந்த ஃபார்மெட் இருக்கு, அந்த ஃபார்மெட்டெல்லாம் இப்போ காட்டுவோம்.
PV. செந்தில்முருகன் மாநில பொருளாளர், J.
அந்த ஃபார்மெட்டில் நீங்கள் அதை மென்ஷன் பண்ணி முறைப்படி அனுப்பும்போது தான் உங்களுடைய கேள்விகளுக்கு முறையான பதில்கள் கொடுக்கப்படாத அதிகாரிகளுக்கு தண்டனையாக அது மாறும் அப்படின்றத நம்ம சொல்றோம்.
அருள்ஜோதி வழக்கறிஞர் மாநில ஒருங்கிணைப்பு செயலாளர் மற்றும் வழக்கறிஞர் பிரிவு தலைவர்,
என்ன சார், என்ன சார் புரியுதுங்களா?
சே. பழனி வழக்கறிஞர் மாநில துணைத் தலைவர்,
ஏன்னா நான் சொல்ல வேண்டியதில்லை, அவரே தகவல் அறியும் உரிமை டெய்லி ஓட்டிகிட்டு இருக்காரு. புதிய தலைமுறையில் புதிய தமிழகத்தில் ரெண்டுத்துக்குமே சீஃப் அவர் தான் சார்,
மாநில சிறப்பு பேச்சாளர் மற்றும் செயலாளர் திரு தங்கமணி வழக்கறிஞர் அவர்கள்,
வினோத், டாக்டர் வினோத்குமார். அவர் வந்து சட்டம் ஒரு வகுப்பறை அப்படின்றத வழக்கறிஞர்களை வச்சு பதிவு பண்ணிட்டு இருக்காரு.
கே. சகாயரூபி மாநில செயலாளர் மகளிர் அணி மற்றும் VT.
நம்ம ஆர்டிஐனுடைய வழக்கறிஞர்கள் அதில் கலந்துக்கிறார். ஆமாம், நம்ம விழுப்புரம் மாவட்ட தலைவராக இருக்கார்.
ரவி மாநில செயலாளர் பேச்சாளர், பூங்கா மோகன் மாநில செயலாளர் சிறப்பு பேச்சாளர் மற்றும் சாகுல் அமீர் மாநில செயலாளர்.
அடுத்தது போனீங்களாமா? ஓகே. எனது கோரிக்கை, அதாவது உங்க கோரிக்கை என்ன? தகவல் அறியும் உரிமை சட்டம் பிரிவு 19(1) கீழ் இந்த இரண்டாவது மேல்முறையீட்டை பரிசீலித்து உரிய தகவலை வழங்குமாறு உத்தரவிட வேண்டுகிறேன்.
மேலும்
இணைக்கப்பட்ட ஆவணங்கள் இதோட என்னென்னலாம் நான் வந்து என்க்ளோஸ் பண்ணிருக்கேன்.
சென்னை மண்டல தலைவர் நேதாஜி சரவணன் ஆர் அவர்களும், மத்திய சென்னை மாவட்ட தலைவர் செயல் வீரர் BN.
ஆர்டிஐ முதன்மை மனு, ரெண்டாவது மனு, 19(1) கீழே என்ன மனு அதனுடைய நகல், 19 கீழே மறுப்பு இருந்தா அதனுடைய நகல், ஆதார் ஆவணங்கள்.
ஜெகஜீவன் ராம் அவர்களும், மத்திய சென்னை மாவட்ட மகளிர் அணி தலைவி எஸ்.
இப்போ சொன்னோம் இல்லைங்களா, வீட்டில் இப்போ ரேஷன் கடைக்கு என்னென்னலாம் சொன்னோமோ அதே மாதிரி ஒரு எல்லாத்துக்குமே நீங்கள் வச்சுக்கணும்.
சோபியா மாதவி
அது வெறும் ரேஷன் கடையே குறி வச்சுருக்காரு எல்லாத்துக்குமே சொல்கிறேன்.
வழக்கறிஞர் அவர்களும், எஸ்.
இப்போ என்னென்ன ஆதாரங்கள் இருக்கோ, என்னென்னலாம் நான் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தேன், இதையெல்லாம் கொடுத்து கூட இந்த வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க, பதில் சரியாக தரல, தப்பு தப்பாக பண்ணுறானுங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணணும்.
சுரேஷ்குமார் மத்திய சென்னை மாவட்ட பொதுச் செயலாளர் அவர்களும் மற்றும் வடசென்னை மாவட்ட தலைவர் சாய் SK. Kannan அவர்களும், வடசென்னை மாவட்ட தலைவி சித்ரா அவர்களும், வடசென்னை மாவட்ட பொதுச் செயலாளர் ராஜேந்திரன் அவர்களும், மேலும் எஸ்.
அப்போ தான் அதை பார்த்துட்டு அவங்க ஒரு முடிவு எடுத்து தவறு பண்ணியிருக்காங்க அந்த அதிகாரின்னு சொல்லி அந்த அதிகாரி வாடாப்பா அப்படின்னு கூப்பிட்டு உங்களுக்கு நியாயத்தை வந்து வாங்கி தருவாங்க. ஓகேங்களா? அடுத்தது இப்போ உங்களுடைய கையெழுத்தெல்லாம் போட்டுறீங்க.
அண்ணாமலை தென்சென்னை மாவட்ட தலைவர், செல்வி தென்சென்னை மாவட்ட தலைவி,
முக்கிய குறிப்பு, ஆர்டிஐ மனு ஆர்டிஐ செகண்ட் அப்பீல் ஃபார்மட்டாக தேசிய அல்லது மாநில தகவல் ஆணையத்தின் இணையதளத்தில் ஆன்லைனாகவும் அளிக்கலாம்.
ராஜா மதுரை மாவட்ட தலைவர் மற்றும் லூர்துசாமி தொழில்நுட்ப தலைவர் உடன் SR.
இது எல்லாமே நம்ம வந்து மேனுவலாக சொல்றது. ஆர்டிஐ வந்து கையில தான் எழுதணுமா அப்படின்னா கிடையாது.
Venugopal செய்தி தொடர்பாளர்.
மற்றும் பலர் சிறப்பு விருந்தினர்கள் கலந்து சிறப்பித்தார்கள்.
ஆன்லைன்லேயும் நீங்கள் பதிவு செய்யலாம். ஆனால் நிறைய பேருக்கு தெரியாதுன்றதுனால எல்லாமே நம்ம டைரெக்டாக ஒரு மனுவாக கொடுக்குறோம்.
உங்கள் ஏரியாக்களில் தெருக்களில் மனுக்கள் முகாம்கள் நடத்திட அணுகவும்.
ஆனால் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, மனுவாக எழுதும்போது கம்ப்யூட்டர் வேணும், அப்படியே நம்ம டைப் அடித்து அப்படியே டீசெண்டாக அழகாக அனுப்பணும் அப்படிலாம் நினைப்பாங்க.
அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி.
கிடையவே கிடையாது. இது ஒரு சாதாரண பாமரனுக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு சட்டம்ன்றதுனால நீங்கள் ஒரு ஒயிட் பேப்பரில் ஒரு தலையங்கத்தில் தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 கீழ் பிரிவு 6(1) படி செக்ஷன் கூட போட்டணும்னு கூட அவசியம் கிடையாது. ஆனால் தகவல் அறிக்கை நீங்கள் வந்து அந்த 2005 தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் நான் கேட்குறேன்றதை மட்டும் நீங்கள் சொல்லணும். அந்த ஃபீஸை நீங்கள் கட்டிடணும், 10 ரூபாய். அந்த கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப் சொன்னோம் இல்லைங்களா, அந்த கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்பை மேலே ஒட்டிட்டு அந்த டேட்டை போட்டுட்டு ஆன்லைனில் பண்ணுறதுக்கு நீங்கள் அதுலேயே ஃபீஸ் கட்டுறதுக்கு கொடுத்துருப்பாங்க 10 ரூபாய்க்கு. நீங்கள் அப்படியே டேரெக்டாக அது உங்களுடைய கூகுள் பேல போட்டு நீங்கள் கட்டிடலாம். அப்போது நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆன்லைன்லேயே நீங்கள் பதிவு செய்யலாம், மேனுவலாகவும் பண்ணலாம். மேனுவலாக பண்ணுறதுக்கு இவ்வளோ விஷயம்லாம் நீங்கள் பண்ண வேண்டியதில்லை, கையிலேயே எழுதலாம். தப்பாக எழுதக்கூடாது. தமிழ் தெரியாதவங்களாம் எழுதிட போகிறீங்க. வாடா டேன்றதுக்கு வாடா டோயின்னு எழுதிட்டு தப்பாக போயிடும். அந்த மாதிரி தமிழை கரெக்டாக எழுதுகிற ஆளாக பார்த்து அழகாக எழுதி ஃபீஸை கட்டிட்டு ரிஜிஸ்டர் தபாலில் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாம் கிடச்சிரும். புரிஞ்சுதுங்களா? நெக்ஸ்ட் போகலாங்களா?